வினா வகைகள். வினா ஆறு வகைப்படும். ஒன்று அறிவினா, இரண்டு அறியாவினா, மூன்று ஐயவினா, நான்கு கொளல் வினா, ஐந்து கொடைவினா, ஆறு ஏவல் வினா என வினா ஆறு வகைப்படும். ஆறு வகையான வினாக்களுள் நாம் முதலில் பார்க்கக்கூடியது அறிவினா ஆகும். அறி என்றால் தெரியும் என்பது பொருள் ஆகும். எனவே அறிவினா என்பது தான் அறிந்த விடை பிறருக்கு தெரியுமா என அறிந்து கொள்வதற்காக கேட்கப்படுகின்ற வினா அறிவினா ஆகும். எடுத்துக்காட்டு, மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல். இந்த கவிதையின் பொருள் யாது என்பது அறிவினா ஆகும். இந்த வினா அறிவினாவிற்கு எப்படி பொருந்துகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் மாணவரிடம் கேட்கிறார். இந்த வினாவுக்குரிய விடை ஆசிரியருக்கு தெரியும். எனவே மாணவருக்கு தெரியுமா என்று அறிந்து கொள்வதற்காக ஆசிரியர் மாணவரிடம் கேட்பதால் இந்த வினா அறிவினா ஆகும். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய வினா அறியா வினா. அறியா என்றால் தெரியாது என்பது பொருள் ஆகும். எனவே அறியா வினா என்பது தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக கேட்கப்படும் வினா அறியா வினா ஆகும். எடுத்துக்காட்டு, ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல். இந்த கவிதையின் பொருள் யாது என்பது அறியா வினா ஆகும். இந்த வினா அறியா வினாவிற்கு எப்படி பொருந்துகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் ஆசிரியரிடம் கேட்கிறார். இந்த வினாவிற்குரிய விடை மாணவருக்கு தெரியவில்லை. எனவே தெரியாத ஒன்றை தெரிந்து கொள்வதற்காக கேட்கப்படுவதால் இந்த வினா அறியா வினா ஆகும். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய வினா ஐய வினா. ஐயம் என்பதற்கு சந்தேகம் என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். ஐய வினா என்பது ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படும் வினா ஐய வினா ஆகும். இதற்குரிய எடுத்துக்காட்டு, இச்செயலை செய்தது மங்கையா தேவியா என்று வினவுதல்.
இந்த செயலை செய்தது மங்கையா தேவியா என்பது ஐய வினா ஆகும். இந்த வினா ஐய வினாவிற்கு எப்படி பொருந்துகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இச்செயலை செய்தது மங்கையா தேவியா என்று கேட்கும்பொழுது சந்தேகம் எழுகின்றது. யார் செய்தார்கள் என்று உறுதியாக தெரியவில்லை. எனவே அந்த ஐயத்தை போக்கிக் கொள்வதற்காக கேட்கப்படுவதால் இந்த வினா ஐய வினா ஆகும். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய வினா கொளல் வினா. கொளல் என்றால் பெற்றுக்கொள்வது என்பது பொருள். எனவே கொளல் வினா என்பது தான் ஒரு பொருளை வாங்கிக் கொள்ளும் பொருட்டு வினவுவது கொளல் வினா ஆகும். எடுத்துக்காட்டு, ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல். ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்பது கொளல் வினா ஆகும். இந்த வினா கொளல் வினாவிற்கு எப்படி பொருந்துகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் கேட்கும் பொழுது இருக்கிறது என்று அவர் கூறினால் நாம் அந்த சிறுகதைகளை வாங்கிக் கொள்வோம். எனவே ஒரு பொருளை வாங்கிக் கொள்வதற்காக வினவுவதால் அந்த வினா கொளல் வினா ஆகும். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய வினா கொடை வினா. கொடை என்றால் பிறருக்கு கொடுப்பது ஆகும். எனவே கொடை வினா என்றால் பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது கொடை வினா ஆகும். எடுத்துக்காட்டு, என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இரண்டு படிகள் உள்ளன. உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக வினவுதல். இதில் உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்பது கொடை வினா ஆகும். இந்த வினா கொடை வினாவிற்கு எப்படி பொருந்துகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று வினவும் போது இல்லை என்றால் நாம் கொடுப்போம். இவ்வாறு பிறருக்கு ஒரு பொருளை கொடுப்பதற்காக வினவுகின்ற வினா கொடை வினா ஆகும். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய வினா ஏவல் வினா. ஏவல் என்றால் ஒரு செயலை செய்யும்படி கட்டளையிடுதல் ஆகும். எனவே ஏவல் வினா என்பது ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வினவுவது ஆகும். எடுத்துக்காட்டு, வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல். இதில் நீ கடைக்கு செல்கிறாயா என்பது ஏவல் வினா ஆகும். இந்த வினா ஏவல் வினாவிற்கு எப்படி பொருந்துகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். நீ கடைக்கு செல்கிறாயா என்று ஒரு செயலை செய்யும்படி ஏவுவதால், அதாவது கட்டளையிடுவதால் இந்த வினா ஏவல் வினாவிற்கு பொருத்தமாக அமைகின்றது.